வணக்கம், இது நம்ம டிடே சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. தனியாக வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு அவங்களோட அந்த பழைய நினைவுகள் இருக்கிற அந்த வீடியோவை பார்க்குறதுக்காக பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இந்த ப்ரொஜெக்டரை எடுத்துட்டு அந்த கெசட்டையும் எடுத்துட்டு போட்டுட்டு டிவியில் கனெக்ட் பண்ணி அவங்களோட சின்ன வயசில் அவங்க செஞ்ச சேட்டைகள்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு சமயத்தில் அவங்களோட அப்பா அவங்களோட வீட்டில் இருக்கிற அந்த சிங்க பொம்மை கூட பேசிட்டு இருக்கார். அந்த சிங்க பொம்மையும் அவங்க கூட பேச இவங்க என்னடான்னு பார்த்து ஆச்சரியப்பட்டு இந்த வீடியோவே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் கதவை திறந்துட்டு இருக்கிறப்போ அந்த கதவுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரி தெரிய இவங்க டக்குண்டு கிளம்பிட்டு போய் அந்த ப்ரொஜெக்டரை ஸ்டாப் பண்ணி ரிவைண்ட் பண்ணி திரும்ப பார்க்காங்க. அந்த கதவுக்கு பின்னுக்கு அந்த உருவம் ஒன்று நிற்கிது, அவங்களே தெரியுது. அவங்களும் திரும்பி பார்க்காங்க, அந்த கதவு திறந்திருக்கு. அப்படியோ பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த வீடியோவில் அவங்களோட சின்ன வயசு வீடியோ மறையுது. அதே சமயம் அவங்க என்னென்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னுக்கும் அதே அந்த டிவியில் வர இவங்களுக்கு பயம் வருது. டக்குன்னு டிவியை ஓப்பன் பண்ணிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த கதவுல தெரிஞ்ச உருவம் வந்து ப்ரொஜெக்டரை ரிவைண்ட் பண்ணுது. அவங்க ரூமுக்குள்ளே போனவங்க அதே மாதிரி ரிவைண்டில் உள்ளுக்கு வாராங்க. டிவிக்கு முன்னுக்கு வந்தவங்க அப்படியோ பார்த்துட்டு இருக்கிறப்போ அவங்களுக்கு பின்னுக்கு அந்த உருவம் மெது மெதுவாக நடந்து வர இவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பயம் வருது. அந்த கத்தி எடுத்துட்டு அந்த உருவத்தையும் பார்க்காங்க, டிவியையும் பார்க்காங்க. அந்த உருவம் மெதுவாக உள்ளுக்கு வருது, அவங்களுக்கு முன்னுக்கு வருது. அப்படி டிவியையும் பார்க்காங்க, அந்த உருவத்தையும் பார்க்காங்க. இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த வயரெல்லாம் கலட்டி விடுறாங்க. டிவி ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகுது. அதே சமயம் கட்டான டிவி எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லாமல் திரும்பவும் ஒன்றாக இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குது. அதே சமயம் அந்த உருவம் அவங்கள நோக்கி மெது மெது மெதுவாக முன்னுக்கு வர இவங்க ஒரு கட்டத்தில் அந்த ப்ரொஜெக்டரை தூக்கிட்டு டிவி ஓவன்றாங்க. டிவி திரும்பவும் தானாகவே ஒன்றாகுது. திரும்ப என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த உருவம் அந்த இடத்துல காணாமல் போய் அந்த ப்ரொஜெக்டர் எடுத்து தன்னோட கண்ணால் பார்க்காங்க. உடனே அந்த உருவம் அவங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அவங்க என்ன செய்கிற ஏது செய்கிறேன்னு தெரியாமல் யோசிக்கிறப்போவே அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு என்று சொல்லி இந்த Home movies short நியூவை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணி கூடவே ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.